அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து இந்த சேனலை நம்ம கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த பதிவில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கீழே இருக்க அமைந்தகரையில் இருக்க அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. 20 தமிழ்நாடு அரசு நிரந்தர அரசு வேலைவாய்ப்பு 4 விதமான பணிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் 7 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின முழு விவரம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல் பதவியின் பெயர் வந்து பரிச்சாரகர் சுயம்பாகி. அந்த பதவிக்கு ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதற்கான தகுதி வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். கோயில் பழக்க வழக்கத்திற்கேற்ப நைவேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும். பூஜை மற்றும் சடங்குகளை நடத்துவதற்கான வழக்கமான நடைமுறையை அறிந்திருக்க வேண்டும். இதுதான் அதற்கான தகுதி. ஊதியம் பார்க்கலாம், எவ்வளோ சம்பள விகிதம் இருக்குன்னு சொல்லிட்டு 13,200லேருந்து 41,800 வரைக்கும் இதற்கான சம்பள விகிதம். அடுத்த பதவி அலுவலக உதவியாளர். அது ஒரு காலி பணியிடங்களுக்கு எடுக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். சரிங்களா? அதற்கான சம்பள விகிதம் 12,600லேருந்து 39,900 வரைக்கும். மூன்றாவது பணியிடத்தின் பேர் வந்து இரவு காவலர். அதற்கும் நீங்கள் கல்வி தகுதி வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. அதற்கான சம்பள விகிதம் வந்து 11,600லேருந்து 36,800 வரைக்கும். நான்காவது பணியிடம் வந்து திருவழக்கு. அதற்கும் நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. திருவழக்கு நான்கு காலி பணியிடங்களாக வெளியிட்டிருக்காங்க. அதற்கான சம்பள விகிதம் 10,000லேருந்து 31,500 வரைக்கும். இந்த மாதிரி 4 விதமான பணிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் 7. இது விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடுன்னு பார்த்தீங்கன்னா 5/2/2025லேருந்து 7/3/2025 வரைக்கும் டைம் இருக்குது. நெக்ஸ்ட் மார்ச் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணலாம். இது மற்ற விவரங்கள் பார்க்கலாம். இதற்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா 18லேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கணுங்க. இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கையுடையவராகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸாக அந்த நோட்டிஃபிகேஷனில் அவங்க கொடுத்துருக்க அந்த மற்ற விவரங்கள்லாம் இதுக்கு விருப்பம் உள்ளவங்களும் தகுதியுடையவங்களும் அவங்க கொடுத்துருக்க அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட்ஸ் ஃபைல்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், நோட்டிஃபிகேஷனையும் ஃபுல்லாக பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான அட்ரஸ், விண்ணப்பிப்பதற்கான முகவரி வந்து செயல் அலுவலர், அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில், அமைந்தகரை, சென்னை 29. இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த நோட்டிஃபிகேஷனையும் அப்ளிகேஷன் ஃபார்மையும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம்.
நீங்கள் அறநிலையத்துறையோட வெப்சைட்லேயும் போயிட்டு பார்க்கலாம். அதுலேயும் அவங்க கொடுத்துருப்பாங்க. www.hrce.tn.government.in இதுதான் அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டு. அதில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் நீங்கள் ஓப்பன் பண்ணி நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நிரந்தரமான வேலை தாங்க. இதுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இதில் எதுவும் சந்தேகம் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.